நான் தத்ரூபமாக படம் வரைஞ்சா 1000 ரூபாய் கொடுப்பேன் அப்படின்னு ஒரு பணக்கார கருமி ஒரு படம் வரைகிறவர்கிட்ட சொல்கிறான். ஆனால் அவர் படம் வரைஞ்சி 2-3 வாட்டி கொண்டு போனாலும் அது இதுன்னு குறை சொல்லி அவர் அந்த படத்தை வாங்க மறுத்துடுறாரு. இந்த ஓவியர் தன்னோட ஒரு அறிவாளியை கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த அறிவாளி சொல்கிறாரு, நான் சரியாக படத்தை வரைஞ்சி வாங்கிட்டு வரேன், ஆனால் நீங்கள் அதுக்கு எவ்வளோ கொடுப்பீங்கன்னு. அந்த பணக்காரர் சரி அதையும் தட்டி கழிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு 2000 ரூபாய் தரேன் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாரு. மறுபடியும் அந்த ஓவியரும் அந்த அறிவாளியும் ஒரு கண்ணாடியை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் சொல்கிறாரு, இது கண்ணாடியாச்சே, இதுதான் என்கிட்ட நிறைய இருக்கேன்னு. அதுக்கு அவர், ஆமாம், கண்ணாடியை தவிர உங்களை வேற எதுவும் சரியாக பிரதிபலிக்க முடியாது, அதனால இதை கண்டிப்பாக நீங்கள் 2000 ரூபாய்க்கு வாங்கணும், இல்லைன்னா உங்கள் மேலே நான் வழக்கு பதிவு பண்ணுவேன் அப்படின்றாரு. ஐயையோ, முதல்ல இந்த படத்தை 1000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாமே, இப்போ 2000 ரூபாய் போச்சே அப்படின்னு யோசிச்சுட்டு இந்த கருமி பணத்தை கொடுக்குறாரு. சில நேரம் நம்ம வாக்கில் உண்மையாக இல்லைன்னா பொய் சொன்னால் இந்த மாதிரி பிரச்சனைகளை தான் நம்ம சந்திக்க நேரிடும்.